நாளுக்கு நாள் உச்சமடையும் தங்கத்தின் விலையால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் வீடு வாகனங்கள் போலவே தங்க நகைகள் வாங்குவதற்கும் வங்கிகள் கடனளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
கடந்த சில ஆண்டுகளாகவே கணிக்க முடியாத அளவிற்கு தங்கத்தின் விலை உயர்ந்து வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய விழாக்களில் முக்கிய பொருளாக விளங்கும் தங்க நகைகள் தற்போதைய காலகட்டத்தில் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தினருக்கு எட்டாக்கனியாக மாறி வருகிறது. தங்க நகைகளின் விலை உயர்வால் வாடிக்கையாளர்கள் மட்டுமல்ல, நகைக்கடை உரிமையாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். காரணம், மக்களிடையே நகை வாங்கும் திறன் குறைந்து வருகிறது. இதனை போக்கும் விதமாக வீடு, வாகனம் போலவே தங்க நகைகள் வாங்கவும் வங்கிகளில் கடனளிக்க வேண்டும் என்றும், இதன் மூலம் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தினர் பயனடைவார்கள் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
தங்கத்தோட விலை வந்து கடந்து வந்த பாதையை பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இன்னைக்கு டபுள் ட்ரிபிள் ஆயிட்டு இருக்கு. இஎம்ஐ ஃபெசிலிட்டியில் எப்படி வண்டி கொடுக்குறாங்க, நம்ம இதெல்லாம் கொடுக்குறாங்களோ, கார்ஸுக்கோ லேண்டுக்கோ பில்டிங்க்கோ, அதே மாதிரி வந்து எது எதுக்கெல்லாம் இஎம்ஐ கொடுத்து அவங்களுக்கு என்ன சேஃப்டி ரெக்கார்ட்ஸ் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி கோல்டுக்கும் பண்ணலாம். அவங்க வந்து நகையை வந்து இஎம்ஐ ஃபெசிலிட்டியில் அவங்க வாங்கிக்கிட்டும், நகையை அவங்க கொலாட்ரலாக கூட வச்சுக்கிட்டும், தப்பு கிடையாது. அவங்க ஒன்ஸ் 1 இயரில் அந்த டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நகையை மீட் எடுத்துக்கிட்டும் அவங்க கட்டுற வட்டிங்கிறது இன்றைக்கி இருக்க விலையேற்றத்தில் ஜீரோவாயிரும்.
வங்கியில் தங்க நகையை வைத்து கடன் பெற்று பணம் பெற்ற காலம் கடந்து தங்கத்தில் முதலீடு செய்ய வங்கிகள் கடன் தர வேண்டும் என்று எழுந்துள்ள கோரிக்கை தங்கத்தின் மீதான முதலீட்டு ஆர்வத்தை தூண்டும் என்பதே பொதுமக்களின் நம்பிக்கையாக உள்ளது. சன் செய்திகளுக்காக கோவையிலிருந்து மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.